பாமரரு படிச்சவரு பண்பாட்டு நாயகரு எல்லோரும் கொண்டாடு ஏற்றமிகு சின்னம் இது.
இதோ வந்து விட்டார். தேடி வந்து கொண்டிருக்கிறார். 2 மணி நேரம் காத்திருந்த அவரை தேடி கொண்டு வருகிறார்.
பாமரரு படிச்சவரு பண்பாட்டு நாயகரு எல்லோரும் கொண்டாடு
பெரியவர்களே, தாய்மார்களே, தேனுவால் கிராம பொதுமக்களே, போக போக அங்கே இருக்க வண்டி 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 முன்னாடி வா, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வா, முன்னாடி வா, முன்னாடி வா.
பாரதத்தின் தேசத்திலே யாவரும் நன்கறிந்த பல்லாண்டு பெருமைமிக்க நல்லோரின் சின்னம் இது. தாமர சின்னம் என்ற போதிலே உணர்ச்சி பொங்குமே.
தியாகத்தலைவர் கொண்டிருக்கிறார். தாமரைக்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். பெரியவர்களே, தாய்மார்களே,
போடுங்கம்மா ஓட்டு,
தாமரை சின்னத்தை பார்த்து போடுங்கம்மா ஓட்டு.
தாமரை சின்னத்தை பார்த்து
எதிர்வரும் ஏப்ரல் 19 அன்று நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை. பெரம்பலூர் தொகுதியில் போட்டியிடும் பாரிவேந்தர் அவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை. மறந்து விடாதீர்கள், தாமரை, தாமரை, தாமரை.
சேவதன இரு கண்ணன நினைப்பாரு, இலவச கல்விதன தொகுதி மாணவர்க்கு கொடுத்தாரு. கொரோனா காலத்தில மருத்துவ உதவிகள் செய்தாரு. கோவில் திருப்பணிக்கு கோடி கணக்கில கொடுத்தாரு. பாரிவேந்தர் என்று நமக்காக, பாரிவேந்தர் என்று நமக்காக நானும் உழைப்பார் பொறுப்பாக தாமர சின்னத்தில் வாக்களிங்க. அமரரும் படித்தவரும் பண்பாட்டு நாயகர் எல்லோரும் கொண்டாடும் எத்தமிகு சின்னம் இது. பாரதத்தின் தேசத்தில யாவரும் நன்கறிந்த பல்லாண்டு பெருமைமிக்க நல்
உங்கள் பாதமலர்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை, தாமரை, தாமரை.
குடிநீர் வசதியின அனைத்து பகுதிக்கு செய்து கொடுத்தார். மேலிலே நீர் தேக்க தொட்டிகளை மக்களுக்கு கட்டி கொடுத்தார். தார்பால வசதிகளை எங்கு தரமாக செய்து கொடுத்தார். தொகுதி எங்கு வளம் பெறவே அரசு திட்டங்கள்.
தேனூர் பேரை கேட்கும்போது இனிக்குது. தேனூர், தேன் இல்லை, தேனூர் கிராமத்தில் கூடியிருக்கிற பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, வருகிற வெள்ளிக்கிழமை, இன்னும் ஒரு 6 நாள் தான் இருக்கு, வருகிற வெள்ளிக்கிழமை நடக்க இருக்கிற அந்த மக்களவை தேர்தலில் உங்களுடைய அன்பான வாக்குகளை, மதிப்பிற்குரிய வாக்குகளை தாமரை சின்னத்தில் இட்டு என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இதே மாதிரி நான் போன முறை 5 ஆண்டுகளுக்கு முன்னால் வந்திருக்கிறேன், உங்களை பார்த்துருக்கேன். ஆனால் நீங்கள் மறந்தீங்களே என்னமோ எனக்கு தெரியாது. ஆனால் உங்களை பார்த்து எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. ஆக இந்த 5 ஆண்டுகளில் என்னை நீங்கள் டெல்லிக்கு அனுப்பினீர்கள். எவ்வளோ வாக்கு கொடுத்தீங்க தெரியுமா? 6,83,000 வாக்கு. சாதாரணமாக அவ்வளோ பெரிய வாக்கெல்லாம் வாங்க முடியாது. ஆக 6,83,000 வாக்கு கொடுத்து என்னை டெல்லிக்கு பாராளுமன்ற உறுப்பினர் அனுப்பினீர்கள். அனுப்பி அந்த எம்பி என்ன பண்ண, உங்களுக்கு என்ன செய்தேங்கிறது தெரியணும். ஏன்னா 5 வருஷம் ஆச்சு இல்லையா? எதுக்காக என்னை வந்து டெல்லிக்கு அனுப்பினீர்களோ எம்பியாக, அங்கே வந்து இந்த பாராளுமன்றத்தில் எத்தனை முறை நான் பேசினேன், யாருக்காக பேசினேன், எதற்காக பேசினேன், எத்தனை அமைச்சர்களை பார்த்தேன், எத்தனை முறை பிரதமரை பார்த்தேன் என்றெல்லாம் உங்களுக்கு அத்தனையும் பாடமாக போட்டு உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த புஸ்தகம் பாருங்க. இந்த புஸ்தகம் பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஸ்கூல் புஸ்தகம் மாதிரி படம் போட்டு படம் போட்டு பிரதமரை பார்த்துருந்தா அவருடைய ஃபோட்டோ, ரயில்வே மந்திரி பார்த்தா அவங்களுடைய ஃபோட்டோ, இந்த மாதிரி எல்லாத்தினுடைய ஃபோட்டோக்களையும் போட்டு எதுக்காக போட்டேன் காரணமெல்லாம் போட்டு புஸ்தகம் போட்டிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் மைய அரசு எவ்வளோ பணம் கொடுத்தது, அது எதற்காக கொடுத்தது, எந்த திட்டத்திற்காக கொடுத்தது அப்படிங்கிறதெல்லாம் இதில் விளக்கமாக போட்டிருப்பேன். நீங்கள் ஒரு 5ஆம் கிளாஸ் படிக்கிற மாணவன் கூட இதை படித்தா புரியும், அந்த அளவுக்கு எளிமையாக போட்டிருக்கேன்.
இதற்கு முன்னால் எத்தனையோ எம்பிக்கள் வந்திருப்பார்கள், வாக்கு போட்டிருப்பீர்கள், வெற்றியும் கொடுத்திருப்பீர்கள். யாராவது இது மாதிரி ஒரு புத்தகத்தை போட்டு 5 ஆண்டுகளில் நான் என்ன செய்தேன் என்று தேர்ந்தெடுத்த மக்களுக்கு கொடுத்திருப்பார்களா என்றால் இல்லவே இல்லை என்று தான் சொல்லுகிறார்கள். ஏன்னா இதை போடுறதுக்கு ஒரு துணிச்சல் வேணும், நம்பிக்கை வேணும், வெளிப்படைத்தன்மை வேணும். அது என்னிடம் முழுமையாக இருக்கிறது. காரணம், நான் இங்கே சம்பாதிக்க வர்றதுக்காக வந்த எம்பி அல்ல. மக்களுக்கு, ஏழைகளுக்கு, உண்மையான ஏழைகளை கண்டறிந்து அவர்களுக்கு உதவுக்காக வந்திருக்கிற ஒரு எம்பியை தவிர சம்பாதிக்க வந்தவன் கிடையாது. அரசியல்வாதினாலே எதுக்கு வர்றான்? சம்பாதிக்க வர்றான், ஊழல் பண்ணுறதுக்கு வர்றான்னு தான் மக்கள் நினைப்பாங்க. அந்த லிஸ்ட்டில் நீங்கள் என்ன என்றைக்குமே சேர்க்க முடியாது. உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், எனக்கு எந்த தேவையும் இல்லை, தன்னிறைவு பெற்றவன், எனக்கு அந்த மாதிரிலாம் பெருசாக எந்த ஆசையும் கிடையாது. ஆனால் வேண்டியது தமிழ்நாட்டில் என்னுடைய தொகுதியில் இருக்கிற மக்கள் அடுத்த நிலைக்கு உயர வேண்டும். அடுத்த நிலைக்கு உயர வேண்டுமானால் அதுக்கு என்ன செய்யணும்? ஒன்று, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு கொடுத்த பணம் 17 கோடி, அதை முழுமையாக உங்களுக்கு எந்தெந்த ஊருக்கு வேணுமோ அதை செலவழிக்கணும். என்ன பண்ணியிருக்கேன்? 42 வகுப்பறைகளை கட்டி கொடுத்துருக்கேன். அதுக்கு அடுத்தது சமூக கூடங்களை கட்டி கொடுத்துருக்கிறேன். அதே போல் நியாய விலைக் கடைகள், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகள், கழிவறைகள் எல்லாம் இந்த மாதிரி கட்டி கொடுத்துருக்கேன். அந்த 17 கோடி ரூபாயில் ஒரு பைசா கூட மிச்சம் வைக்கலை. ஏன் இதை குறிப்பாக பைசா கூட மிச்சம் வைக்கலைன்னு கேட்டிங்கன்னா சொல்கிறேன்னா, பெரும்பாலான எம்பிக்கள் அந்த பணத்தை வந்துட்டு செலவு பண்ணாமே விட்டுருவாங்க, திருப்பி அதுங்க எங்கே டெல்லிக்கே போயிடும். அந்த மாதிரி இல்லை, ஒரு பைசா கூட மிச்சம் வைக்கலை. எல்லாம் உங்கள் ஊர் திட்டத்துக்காக, நீங்கள் கேட்ட திட்டத்துக்காக செய்து கொடுத்துருக்கிறேன். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு கடந்த முறை 2019 தேர்தல் வருகிற போது நான் உங்களுக்கு சொந்தமாக என்னுடைய சொந்த நிதியிலிருந்து ஒரு வாக்குறுதியை கொடுத்தேன். அந்த வாக்குறுதி தான் பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியில் நிறைய +2 படித்து விட்ட மாணவர்கள் நிறைய பேர் பட்டப்படிப்பு படிக்க முடியாமல் வீட்டிலே இருந்து கஷ்டப்பட்டு இருக்கிறார்கள். அது எந்த கல்லூரியில் சேர முடியாத நிலையில் இருந்தார்கள். அந்த மாதிரி ஒரு 1200 மாணவர்களை தேர்ந்தெடுத்து, ஏழை எளிய மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு ஒரு சிறந்த, இந்தியாவில் சிறந்த பல்கலைக்கழகங்கள் ஒன்றாக இருக்கிற அந்த பல்கலைக்கழகத்தில் பட்டப்படிப்பு படிக்க வைத்திருக்கிறேன். பட்டப்படிப்புன்னா இன்ஜினியரிங், அது இல்லை சட்டம் லா படிச்சிருக்கிறாங்க, MBA படிச்சிருக்காங்க, விவசாய கல்லூரியில் விவசாய பட்டப்படிப்பு, இதெல்லாம் படிக்க வச்சுருக்கோம். ஆக நான் கடந்த முறை இந்த வாக்குறுதியை கொடுத்தேன். அதை நான் முடித்து விட்டு உங்கள் முன்னால் வந்து நிற்கிறேன்.
இதை வந்து ஒரு 1200 பேருன்னா ஏதோ நம்பர் தான் தெரியுமே ஒழிய நம்ம மக்களுக்கு எப்படியும் பணத்தின் மூலமாக சொன்னால் தான் புரியும். இந்த 1200 பேருக்கும் படிக்கிறதுக்கு எவ்வளோ செலவாச்சு தெரியுமா? படிக்க வைக்க 118 கோடி ரூபாய் செலவாச்சு. எவனாவது வந்து சொந்த பணத்தில் 118 கோடி செலவழிச்சுட்டு இங்கே எம்பி ஆகிறதுல என்ன லாபம்? சம்பாதிக்க வேண்டிய இடம் இல்லை. நான் வந்து ஏழைகளுக்கு உதவணும், அவங்க வளர்ச்சியை பார்க்கணும், அவங்க முகத்தில் சிரிப்பை பார்க்கணும் அப்படின்னு தான் நான் வந்திருக்கேன். இப்போ ரெண்டாவது முறை இன்னொரு வாக்குறுதியை கொடுக்குறேன். இந்த முறை நான் வாக்குறுதி என்னவென்றால், முதல்ல 1200 மாணவர்களை படிக்க வைத்தேன், அது தொடரும். அது மட்டும் இல்லாமல் இப்போ 1500 குடும்பங்களை, 1500 குடும்பங்களை தேர்ந்தெடுத்து அந்த 1500 ஏழை குடும்பங்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு உயர் மருத்துவம் அளிக்கப்படும். உயர் மருத்துவம் என்னது அப்படின்னா ஹார்ட் ஆப்ரேஷன், கிட்னி ஆப்ரேஷன், மூட்டு ஆப்ரேஷன், இடுப்பு ஆப்ரேஷன், இதெல்லாம் திடீர்னு வந்துடும். எப்போ வரும்னு தெரியாது. ஏழை பணக்காரன்னு பார்க்காத வியாதி வந்துன்னா ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்கன்னா முன்ன போகும்போதே 5 லட்சம் கட்டு, 3 லட்சம் கட்டு, 8 லட்சம் கட்டிம்பாங்க. ஆக மக்களாகிய உங்களுக்கு மிகப்பெரிய கஷ்டத்தை உண்டாக்காது. அதற்காகத்தான் 1500 ஏழை குடும்பங்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு இந்த இலவச உயர் மருத்துவம், அதாவது ஒரு குடும்பத்துக்கு 10 லட்சம் பேர் இன்சூரன்ஸ் பண்ணி அந்த 10 லட்சம் இன்சூரன்ஸ் அதன் மூலமாக அவர்களுக்கு அந்த பிரிமியத்தை நான் கட்டிக்கொண்டு அவர்களுக்கு இந்த மாதிரி 1500 குடும்பங்களுக்கும் ஒவ்வொரு குடும்பத்துக்கு 10 லட்சம் அது இன்சூரன்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த வியாதி பெரிய வியாதி அத்தனையும் சீர் செய்யப்படும். ஆகவே இந்த 2 வாக்குறுதிகளையும் கொடுத்து விடுகிறேன். அடுத்தது இப்போ வர்றது பாராளுமன்ற தேர்தல், நல்லவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். டெல்லியில் இப்போ வந்து டெல்லியில் இப்போ மோடி வந்து இப்போ ஆட்சி புரிகிறாரு. 10 ஆண்டுகளாக ஆட்சியில் இருக்கார். ஒரு சுத்தமான நேர்மையான ஊழல் லஞ்சமற்ற ஒரு ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கிறார். அவங்களுக்கு போய் சேர்றவங்க நல்லவங்களாக போய் சேரணும். ஊழல் கட்சியிலிருந்து வர்றவங்கள சேர்க்காதீங்க. ஊழல் கட்சி என்று சொன்னால் யார் ஊழல் கட்சின்னு தேட வேண்டியதில்லை. தமிழ்நாட்டில் இருக்கிற திராவிட கட்சிகள் அனைத்தும் ஊழல் கட்சிகள் தான். அந்த ஊழல் கட்சிகள் என்பது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். என்ன சின்ன காரியம் போனாலும் எந்த ஆஃபீஸுக்கு போனாலும் லஞ்சம் வாங்காமல் உங்களுக்கு ஒரு காரியத்தையும் பண்ண மாட்டாங்க. பர்த் சர்டிஃபிகேட்டாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு வீட்டு மனைக்கு பட்டாவுக்கு போனாலும் சரி, அல்லது வேறு எதுக்காக போனாலும் உங்களுக்கு பணம் கொடுத்து தான் ஆகணும். அதுதான் ஊழல், லஞ்சம். அது இல்லாமல் ஒரு நல்லவரை அனுப்ப வேண்டுமானால் ஊழல் கட்சியிலிருந்து ஊழல் செய்கிற இந்த திமுக ஊழல் ஆட்சி அந்த ஊழலிருந்து வெளிப்பட்டு வரணும். நீங்கள் இப்போ அப்படி இல்லாமல் இப்போ நீங்கள் திரும்ப திரும்ப அந்த உதயசூரியனுக்கே போட்டிங்கன்னா அப்புறம் திரும்ப ஊழல் கட்சி தான். அப்புறம் உங்கள் ஊருக்கு ரயில் வரணும்னு சொல்லி அதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது 50 ஆண்டு காலமாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, யாரும் முடிக்கலை. இப்போ பாதி வேலையை முடித்து வச்சுருக்கேன். அரியலூர், பெரம்பலூர், துறையூர், நாமக்கல் இந்த 4 நகரங்களையும் இணைக்கிற ஒரு ரயில் பாதை அமைக்கிற முயற்சியை ஏற்படுத்தி இருக்கிறேன். அது பல அமைச்சர்களை பார்த்து, முதல் பிரதம அமைச்சரை பார்த்து 50 ஆண்டு காலம் எத்தனையோ எம்பிக்கள் வந்தார்கள் போனார்கள், யாரும் அதை செய்ய முடியவில்லை. அதை இன்றைக்கு ஏற்படுத்தி வருகிற 2024 தேர்தலில் உங்களுக்கு பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கப்படும். எவ்வளவு? 1000 கோடி. 1000 கோடி போட்டால் தான் இந்த ரயில் பாதை வரும், உங்கள் ஊரில் ட்ரெயின் போகும். இதெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு நல்லவர்களுக்கு போடுங்க. ஏன்னா நீங்கள் ஊழல் பண்ணுறவங்க நீங்கள் நாட்டில் பொய் சொல்லியே நாட்டை ஆண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அது என்ன பொய் சொல்லி அப்படின்னாக்கா, பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்து இன்றைக்கி இது பொய்யிலே இந்த புள்ளி ராஜாக்கள் இவங்கெல்லாம் பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்து இன்றைக்கி புள்ளி ராஜாக்கள் தான் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஊழலை தவிர வேறு ஒன்றுமே தெரியாது. நான் ஊழல்னு சொன்னீங்கன்னா, பொய்ன்னு சொன்னீங்கன்னா எப்படி சொல்கிறீங்கன்னு நீ கேட்கலாம். எப்படி சொல்கிறேன்னு தெரியுமா? உங்களுக்கு என்ன சொன்னாங்க? நீட்டுன்னு ஒன்று இருக்குது, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உடனே முதல் கையெழுத்தில் இந்த நீட்டை எடுத்துருவோம் நாங்கள். அதை சொல்லியே தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி இன்றைக்கு 3 ஆண்டுகளாக ஆட்சியில் இருந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த பொய்யர்கள். இந்த பொய்யர்கள் வந்து அப்போ எல்லாத்துக்கும் நீட்டு நீட்டு உலகத்தில் பெரிய வார்த்தை நீட்டு, அதனால் டாக்டர் என் குடும்பத்தில் எல்லாம் படிச்சுட்டாங்கன்னு சொல்லி ஏமாற்று வேலை. பொய்யர்களுடைய இந்த பொய்யர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, நீட்டுங்கிற ஒரு வார்த்தையை சொல்லி தமிழ்நாட்டு மக்களை நம்ப வைத்து என்னுடைய முதல் கையெழுத்து நீட் என்று சொல்லி வந்தார்கள். ஆனால் அது இவங்களால் எந்த காலத்துலேயும் பண்ண முடியாது. ஏன்னா அது சுப்ரீம் கோர்ட் ஆர்டர், அது அவங்களுக்கும் தெரியும். எப்படியும் மக்கள் ஏமாத்திடலான்னு சொல்லி இந்த பொய்யை வச்சுருக்கிறாங்க. அதை அது மட்டும் இல்லை, உங்களுக்கெல்லாம் ஊக்கத்தொகை கொடுத்தாங்க இல்லையா, 1000 ரூபா கொடுக்குறாங்களா? 1000 ரூபா 1000 ரூபா கொடுக்குறாங்க. சில பேர்த்துக்கு உண்டு, இல்லை சில பேர்த்துக்கு உண்டு, சில பேர்த்துக்கு இல்லை. 1000 ரூபா. அந்த 1000 ரூபா எப்படி தெரியுமா? இவங்க என்ன சொன்னாங்க, ஆட்சிக்கு வந்த உடனே உங்களுக்கு 1000 ரூபா கொடுக்கப்படும் ஒரு குடும்பத்துக்கு, ஆனால் ஒரு குடும்பத்தில் பெண்ணுக்கு. ஆனால் அது என்ன பண்ணுது, ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் கழித்து கொடுக்குறாங்க. அப்போ அன்னைக்கே கொடுக்க ஆரம்பிச்சிருந்தா அது 3 வருஷம் 36,000 ஆச்சு. முதல்ல 36,000 கொடுத்துவிட்டு அப்புறம் மாதம் 1000 ரூபா கொடுக்கணும். எவ்வளோ பொய்யை பண்ணுறாங்க? யார் பொய்யர்கள்? நீங்கள் என்ன சொன்னீங்க? ஆட்சிக்கு வந்த உடனே நான் உடனே ஆளுக்கு பெண்களுக்கு 1000 ரூபா. அப்புறம் கடைசியில் பெண்கள்னு சொன்னால் அதில் பாதி பெண்கள் இல்லைன்ட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவங்களுடைய கண்டிஷனில் வரல.
இந்த மாதிரி பொய்க்கு மேலே பொய், உலகமாக பொய்யர்கள், கோயபேஸ்வர் குருநாதர்ம்பாங்க, அதுக்கெல்லாம் சேர்ந்த பொய்யர்கள் தான் தமிழ்நாட்டு ஆட்சியாளர்கள். ஆனால் அவங்களும் சொல்கிறாங்க, நீ கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. அவன் என்ன நினைக்கிறாங்க, கிராமத்தை வந்து சொல்லி சினிமா பாஷையில் எவ்வளோ பொய் சொன்னாலும் இங்கே ஒத்துக்கிறான்டா, ஏன்னா அதை வந்து எவ்வளவு அடித்தாலும் தாங்குறான்டான்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி எவ்வளோ பொய் சொன்னாலும் நாட்டு மக்கள் போய் ஏற்றுக்கிறான்டா, நம்ம தமிழ்நாட்டு மக்கள் எதை வேணாலும் சொல்லலாம், ஆட்சிக்கு வந்துடலாம் அப்படிங்கிற மக்களாகத்தான் இருக்கிறாங்க. அதனால் தப்பை திரும்ப திரும்ப தப்பை செய்யாதீர்கள். அதனால் நீங்கள் செய்ய வேண்டியது, நம்ம நல்ல கட்சிக்கு தாமரை கட்சி ஓட்டு போடணும். அதற்கு முன்னாடி என்னோட சேர்ந்த தோழமை கட்சிகள் இங்கே இருக்கிறார்கள். என்னோடு தோழமை கட்சிகளாக பங்கேற்று இருக்கிற மரியாதைக்குரிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களே, தொண்டர்களே, பாமக கட்சியை சேர்ந்த தலைவர்களே, தொண்டர்களே, தமாக கட்சி, அமமுக கட்சி ஆகிய கட்சியினுடைய தோழர்களே, அதே போல் செல்வகுமார் தமிழர் தேசம் கட்சியினுடைய கே செல்வகுமார் அவருடைய கட்சியை சேர்ந்தவர்களே, ஜான் பாண்டியன் கட்சியை சேர்ந்த தோழர்களே, நண்பர்களே, மக்கள் ராஜ்யம் கட்சி, போயர் கட்சி அவருடைய கட்சியை சேர்ந்த தம்பிகளே, நீங்கள் எல்லோரும் என்னோடு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறீர்கள். நிச்சயமாக நாம் எல்லோரும் சேர்ந்து இந்த நாட்டு மக்களுக்கு விளக்கத்தை சொல்லி நல்லவர்கள் யார் என்று அடையாளம் காட்டி நாட்டுக்கு நல்ல ஒரு நிகழ்ச்சி நடப்பதற்காக நாம் தாமரையில் வாக்கு கேட்போம். வாருங்கள், வாக்கு கேட்போம். தவறாதீர் வாதரை தாமரை தாமரை தாமரை.